ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம் அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது கடகம் ராசி நெய்யர்களுக்கு பிறந்திருக்கக்கூடிய புதிய ஆங்கில மாதமான மே மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களின் அடிப்படையில் என்ன மாதிரியான பலன்களானது கிடைக்கப் போகுது அதாவது சொல்லப்போனால் இனி வந்து இருக்கக்கூடிய நாட்கள் அத்தனையுமே கடகராசினியர்களுக்கு ரொம்பவே அற்புதமாகவே வந்து இருக்குங்க அதற்கு காரணமாக இருக்கக்கூடிய கிரகங்கள் என்னென்ன அப்படின்றத பற்றியும் என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது மேலும் என்ன விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் தான் தொடர்ந்து பார்க்க இருக்கும் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கிடவே பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்கு வந்தடையும் நீங்களும் பார்த்து பெறலாம் கடகராசி நேர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மே மாதத்துல குரு ராகு கேது கிரகங்களுடைய பயிற்சியானது நடைபெற இருக்குங்க சோ வருட கணக்குல பயிற்சியாக கூடிய கிரகங்கள்ல சனி பகவான் ஆல்ரெடி மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கே பயிற்சி ஆகிட்டாரு சோ இவர் பாத்தீங்கன்னா அஷ்டமத்தில இருந்து விலகி உங்களுக்கு மிகப்பெரிய விடுதலை வந்து கொடுத்திருக்காரு அஷ்டம சனியின் மூலமாக கடந்த ரெண்டாண்டு காலமாக படாது பாடுபட்டவர்கள்ல கடகராசினியர்களும் ஒருவர் தான் சோ ஆனா இந்த டைம் பாத்தீங்கன்னா குரு ராகுக்கேது மட்டும் இல்லாம மாதாந்திர கிரகங்களும் கூட பயிற்சி ஆகுது ஸோ இதுதான் வந்து வருடாந்திர கிரகங்கள் சனி குரு ராகு கேது இந்த கிரகங்களை மட்டும் வச்சு பலன்களை வந்து நம்ம தீர்மானிக்கக்கூடாது மாதம் மாதம் மாறக்கூடிய கிரகங்கள் அப்படின்னும் இருக்குது ஸோ இந்த கிரகங்களுடைய தாக்கங்களை வைத்தும் நமக்கு பலன்கள் அப்படின்றது கணக்கீடு செய்வாங்க ஸோ பார்த்தீங்கன்னா இந்த டைம்ல சனி முடிஞ்சிருச்சு எல்லாமே நமக்கு ஜெயந்தான் அப்படின்ற ஒரு நம்பிக்கை கடகராசினியர்களுக்கு தானாகவே வந்திருக்கு இது வந்து ஜோதிடம் பார்த்து தான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற அளவுக்கு கூட இல்லை ஏன்னா எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயந்தான் அஷ்டம சனி காலங்களில் நிறைய விஷயங்களில் நிறைய அனுபவங்களை சனி பகவான் உங்களுக்கு வந்து கொடுத்துருப்பார் ஸோ கட்டாயமாக இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு நீங்கள் நினச்ச மாதிரியே தாங்க நல்ல ஒரு வாழ்க்கை தான் வந்து கிடைக்கப் போகுது வெற்றிகரமாக வந்து இருக்க போகிறீங்க ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்க போகிறீங்க ஏன்னா இந்த டைமில் மே மாதம் பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குது காரணம் கேது வந்து உங்களுக்கு ரெண்டாவது இடத்துல வந்து இருக்க போகிறாரு ஸோ ரெண்டாவது இடத்துல கேது பகவான் இருக்கிறதுனால ரெண்டாம் அதிபதி உச்சமாக இருக்கிறதுனால அற்புதமான பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுதுங்க நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு மாற்றங்கள் கண்டிப்பாக இருக்கு ரெண்டு அப்படிங்கிறது தனஸ்தானம் இல்லையா ஸோ தனஸ்தானத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் பத்தாவது இடத்துல உச்சமடைந்து இருக்கிறதுனால பண வருமானத்தை எல்லாம் பெருக்கி கொடுப்பார் பண வரவு உங்களுக்கு சூப்பராக இருக்கும் ஸோ பண வரவு வந்துவிட்டாலே என்ன பொருளாதார ரீதியாக நம்ம உயர்ந்த நிலைக்கு வந்து வந்துடுவோம் இதனால் வரைக்குமே படாத கஷ்டங்கள் பட்டிருந்தாலுமே கூட இனி இது எல்லாமே வந்து மாறப்போகுது ஸோ அப்படி டோட்டலாக உங்களுடைய லைஃபே வந்து சேஞ்ச் ஆக போகுது அப்படின்னு தான் சொல்லணும் எல்லா இடத்துலையுமே உங்களுக்கு வெற்றிகள் தாங்க கிடைக்கப் போகுது மாமனார் மாமியார்லாம் இருக்காங்கன்னா அவங்க மூலியமாக உங்களுக்கு பணவரவு வந்து நிச்சயமாக இருக்குது ஸோ அவங்களுடைய சொத்துக்கள் உங்களுக்கு கிடைக்கும் இல்லை மாமியார் மூலியமாக அவங்களுடைய அன்பிற்கு நீங்கள் வந்து அடிமையாக இருக்கிறதுனால அவங்களுடைய தங்க நகைகள் செமிப்புகள் எல்லாமே அவங்கக்கிட்ட வந்து ஒப்படைக்கலாம் ஸோ ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு வெகுமதி அப்படின்றது இந்த மாத்திரை வந்து கிடைச்சிட்டே இருக்குங்க அது உத்தியோகத்துலலாம் பார்த்தீங்கன்னா உயரிய அங்கீகாரம் உங்களுக்கு கிடைக்கும் ஸோ வேலை செய்யக்கூடிய இடத்துல சிறப்பான ஒரு மதிப்பை நீங்கள் வந்து பெற போகிறீங்க அது ஒரு சில கடகராசி நேர்களுக்கெல்லாம் மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஆனது இருக்கும் கண்டிப்பாக அதுக்கு நான் வாய்ப்பெல்லாம் இருக்குது அது இல்லாம உங்களுடைய பேச்சுக்கு சூப்பரான ஒரு மதிப்பு இருக்குங்க சமூகத்தில் மரியாதை கிடைக்க போகுது நீங்கள் இழந்ததை எல்லாத்தையுமே இந்த காலங்களில் மீட்டெடுக்க போகிறீங்க கடந்த காலங்களில் உங்களுக்கு இருந்த கஷ்டங்கள் அப்படியே வந்து அழிச்சிடுங்க ஏன்னா அந்த கஷ்டங்களை வந்து நீங்கி உங்களுக்கு மனதுக்கு சற்று நிம்மதியானது இப்போ வந்து கிடைக்கப் போகுது எவ்வளவு பெரிய கடினமான வாழ்க்கையை நீங்கள் வாழ்ந்தீங்க அப்படின்றத நீங்கள் திரும்பி பார்க்கும்பொழுது தான் உங்களுக்கு தெரியும் அவ்வளவு கஷ்டமான வாழ்க்கையில் இருந்திருக்கீங்க அப்படிங்கிறது ஏன்னா இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு மகிழ்ச்சி வெற்றி எல்லாமே வந்து கிடைக்காதனால அதை நீங்கள் ஈஸியாக வந்து மறந்துடுவீங்க அதாவது கடகராசிக்காரர்களுக்கு சொல்லப்போனால் ஒளிமயமான எதிர்காலத்துக்குள்ளே நீங்கள் வந்துட்டீங்க அப்படின்னு தான் சொல்லணும் இது வரைக்கும் இருட்டுக்குள்ளே வந்து இருந்தீங்க ஆனால் இனி அப்படிலாம் கிடையாதுங்க ரொம்ப ரொம்ப உங்களுடைய வாழ்க்கை பிரகாசமாகவே வந்து இருக்க போகுது பழைய கடன் எல்லாம் அடைக்கிறதுக்குரிய அற்புதமான சூழ்நிலைகள் எல்லாம் உருவாக போகுதுங்க குரு பகவான் பன்னிரெண்டாவது இடத்துக்கு வந்து பயிற்சியாக போறாரு ஸோ இதனால் முதலீட்டில் உங்களுக்கு லாபம் அதிகரிக்கும் நீங்கள் சின்னதாக ஒரு லாட்ரி சீட்டு வாங்கினீங்க அப்படின்னா கூட உங்களுக்கு தாங்க லக் இருக்கும் ஏன்னா அந்த அளவுக்கு நல்ல ஒரு நேரம் இதனால முதலீட்டில் நிச்சயமாக நீங்கள் பெரிய அளவுக்கு வந்துடுவீங்க மனசில் ஒரு தெளிவு பிறக்கும் நம்பிக்கை பிறக்கும் சரியான முடிவுகளில் இறங்கி வந்து செய்ய போறீங்க எல்லாமே உங்களுக்கு வெற்றிகள் தான் பாக்கியஸ்தானத்துல சனி பகவான் வந்து மாறிட்டாரு அஷ்டமத்துல இருந்து பாக்கியத்துக்கு மாறிய சனி பகவானால ஆரோக்கியத்திலையும் நல்ல ஒரு முன்னேற்றம் கண்டிப்பா இருக்கும் வேலை விஷயமாகவோ அல்லது படிப்பு சார்ந்த விஷயங்களுக்காகவோ வெளிநாடு போய் படிக்கணும் அப்படின்னு முயற்சி பண்றீங்கன்னா உங்களுடைய முயற்சிக்கு கை மேலே பலனும் இந்த மாதம் கிடைக்கும் ஸோ போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த டைமில் நீங்கள் தாராளமாக வந்து ட்ரை பண்ணுங்கள் ஏன்னா வாழ்க்கை துணையுடைய பெயரில் நீங்கள் சொத்துக்கள் வந்து சேர்க்கக்கூடிய நேரமாகவும் இருக்குது வாழ்க்கை துணையோட இருக்கக்கூடிய அன்யோன்யம் உங்களுக்கு நல்லா இருக்கும் அம்மா மனைவி சகோதரி அத்தை இது போன்ற நிறைய உறவுகளால் உங்களுக்கு ஆதாயங்களானது கிடைக்கப் போகுது அது மட்டும் இல்லாமல் தொலைதூர தொடர்புகளால் உங்களுக்கு பிறக்கக்கூடியது எப்படின்னா நன்மைகளாக தான் இருக்க போகுதுங்க வெளிநாடு சம்மந்தப்பட்ட முயற்சிகள் கூட உங்களுக்கு வந்து நல்ல கை கொடுக்கும் ஸோ கண்டிப்பாக வெளிநாடு போய் நாங்கள் பிஸ்னஸ் பண்ணோம் வெளிநாடு போய் நான் வேலை செய்யணும் வெளியில் போய் நான் படிக்கணும் அந்த நாட்டுக்கு நாம் போய் வசிக்கணும் அப்படின்னு நீங்கள் என்னெல்லாம் ஆசைப்பட்றீங்களோ அதை எல்லாமே நிவர்த்தி பண்ண முடியும் இல்லை நான் சுற்றுலாக்காக அந்த இடத்துக்கு போயிட்டு வரணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா கூட நீங்கள் தாராளமாக வந்து ட்ரை பண்ணுங்கள் உங்களுக்கு அதுக்கான எல்லாம் இருக்குது வேற்றுமொழி மனிதர்களால் நிறைய தாயம் உங்களுக்கு வந்து இருக்குது ஸோ அதனால வெளிநாடுகள் போகிறதுனால உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே ஏற்படாது நண்பர்கள் மூலமாக தான் நீங்கள் மிகப்பெரிய மகிழ்ச்சிகளையும் வந்து அடைய போறீங்க பிரிந்த நண்பர்களை கூட இப்போ நீங்கள் ஒன்றிணைக்க போகிறீங்க ஸோ பழைய நாட்களில் நீங்கள் காண முடியாமல் இருந்த நண்பர்களை சந்திக்கிறதுக்குரிய வாய்ப்பு உங்களுக்கு இந்த டைமில் கிடைக்கும் அதிர்ஷ்டம் கிடைக்கும் எதிர்பாராத அளவில் நல்ல ஒரு அமைப்பு இருக்குது அதாவது சொல்லப்போனால் நீங்கள் ஜீரோவில் இருந்தீங்க அப்படின்னா கூட இப்போ நூறு சதவீதமாக வந்து ஹீரோவாக வந்து மாறப்போகிறீங்க அந்த அளவுக்கு உங்களுக்கு வருமானம் தாறு மாறாக வந்து கிடைக்கப் போகுதுங்க ஸோ வாழ்க்கையில் தொழிலில் சிறப்பான முன்னேற்றம் இருக்குது உங்களுடைய நீண்ட கால கனவு என்னவாக இருக்கோ அந்த கனவை இப்போ நீங்கள் நினவாக்க போகிறீங்க இரும்பு ஆட்டோமொபைல் கட்டுமானத்துறை இது போன்ற விஷயங்களில் ஈடுபட்டிருக்கக்கூடிய கடகம் ராசி அன்பர்கள் எல்லாருக்குமே அருமையான ஒரு ஏற்றம் அப்படின்னா அது இந்த மே மாதத்துல இருந்தாங்க கிடைக்க போகுது ஸோ இந்த டைமில் எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்குது அப்படின்றதுக்காக உங்களுடைய கவனத்தை வந்து சிதற விடக்கூடாது ஒரு சில முக்கியமான விஷயங்களில் கவனமாக தான் நீங்கள் இருக்கணும் அதாவது எல்லா கிரகங்களும் நமக்கு நன்மைகள் வந்து செய்திடாதுங்க ஒவ்வொரு கிரகம் மாதாந்திர கிரகங்கள் மாறும் பொழுது அவங்கவுங்களுடைய தன்மைகளுக்கு ஏற்ப பலன்களை வந்து மாற்றி தான் கொடுப்பாங்க ஸோ நம்ம ஏதாவது ஒரு கிரகத்தை மட்டும் வச்சு எல்லா பலன்களையும் வந்து தீர்மானிக்கக்கூடாது ஸோ இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு சனி நல்லா இருக்குது அஷ்டமத்திலேருந்து பாக்கியத்துக்கு மாறிட்டாரு அப்படின்றதுக்காக சனி பகவானை மட்டும் வச்சுட்டு இந்த ரெண்டு வருஷம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் அப்படின்லாம் நம்மளால் சொல்லவே முடியாதுங்க ஏன்னா அதுக்கப்புறமா உங்களுக்கு இப்போ ராகுகேதுனுடைய பயிற்சி குரு பயிற்சியெலாம் வந்து இருக்குது ஸோ இவங்களுடைய பொசிஷன் எப்படி இருக்குது இது இல்லாமல் மாதம் மாதம் மாறக்கூடிய கிரகங்கள் அதாவது புதன் செவ்வாய் சூரியன் இந்த மாதிரி கிரகங்களும் வந்து இருக்காங்க அவங்க எந்த பொசிஷன்ல போய் இருக்காங்க என்ன பார்வையை கொடுக்குறாங்க அப்படிங்கறதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது இதை எல்லாத்தையுமே நம்ம கண்டிப்பா வந்து கவனிக்கணும் அதாவது இந்த மாதம் சூரிய பகவான் உங்களுக்கு உச்சமாக வேறு இருக்க போகிறாருங்க அதனால் கடகராசி நேர்கள் யாராக இருந்தாலும் சரி எந்த வேலையில் இருந்தாலும் சரி கவனமாக நீங்கள் வந்து இருக்கணும் உங்களுடைய பேச்சில் வார்த்தையில் நல்ல ஒரு கவனம் இருக்கணும் யாருக்கிட்ட பேசுகிறோம் என்ன மாதிரியான விஷயங்கள் நம்ம பேசுகிறோம் எப்படி பேசுகிறோம் அப்படிங்கிறதெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் வந்து கவனிக்கணுங்க பகவான் பார்த்தீங்கன்னா எட்டாவது இடத்துக்கு வந்து போக போகிறாரு ஸோ ராகு பகவான் போய் அமர்றதுனால உங்களுக்கு சின்ன சின்னதாக உடல் உபாதைகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும் உடல்நல பிரச்சனைகள் அப்படிங்கிறது வந்தவுன்னு அப்படியே வந்து இருந்துராதுங்க உங்களுக்கு வந்து அது வரும் போகும் அந்த மாதிரி தான தான் இருக்குது ஸோ பெரிய பாதிப்புகள் அப்படின்றது எதுவும் இருக்காது ஆனால் இந்த டைமில் வாக்குவாதம் பிடிவாதம் இதெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் வந்து விட்டு கொடுத்தே ஆகணும் இதெல்லாம் நீங்கள் விட்டு கொடுத்து நீங்கள் பொறுமையாக இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக சூப்பரான ஒரு நிலைக்கு வந்து போக முடியும் கல்வியிலையும் சரி கல்வி பெயக்கூடிய மாணவர்கள் இல்லை காம்படேட்டிவ் எக்ஸாம்ஸ் எழுத போகிறீங்க நான் உயர்கல்விக்காக இப்போ எக்ஸாம் எழுத போகிறேன் அப்படின்றவங்கெல்லாம் கல்வியில் கவனத்தை வந்து சிதற விடக்கூடாது நல்ல

முடியாவிட்டாலும் பரவாயில்லுங்க வீட்டிலேயே சிவனுடைய படம் வைத்து நீங்கள் வழிபாடுகள் செய்யுங்க நல்லதே நடக்கும் கூடவே யாருக்கெல்லாம் எம்பெருமான் ஈசனை ரொம்பவே பிடிக்குமோ மறக்க வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க வீடியோக்கில் இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் ஈசனை நினைத்து இந்த மாதம் சிறப்பாக இருக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு ஓம் நமச்சிவாய அப்படின்ற இந்த உயரிய மந்திரத்தை தவறாமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள் இந்த மந்திரம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததுங்க அதாவது மந்திரங்கள்லேயே உயர்வான இந்த மந்திரத்தை நினைத்தாலோ சொன்னாலோ அத்தனை விதமான பிரச்சனைகளும் சரியாக போகும் இப்போ நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த வீடியோ பதிவானது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் மேலும் இது போல் நிறைய சுவாரஸ்யமான தகவல்களோட மற்றொரு தலைப்பில் சந்திக்கலாம்